வணக்கம். TNPSC வினாவடியில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நேரு அறிக்கையாகும். நேரு அறிக்கை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலில் TNPSCக்கு தேவையான தகவல்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சரிங்களா? ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதனா சமூக அறிவியல் சார்ந்தமாக இல்லை ஹிஸ்ட்ரி சார்ந்தமான தகவல்கள் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தடுத்து இந்த சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்தவரை நான் வந்து செஞ்சிட்டே வரேன். ஓகேவா? லாஸ்ட் வீடியோ வந்து சைமன் குழுவை பற்றி நான் போட்டிருக்கேன். இப்போ சைமன் குழு எப்போது நடைபெற்றது அப்படின்னு பார்க்கும்போது, சைமன் குழு அமைப்பு வந்து புறக்கணிப்பு எப்போது நடைபெற்றது? 1927-28களில் நடைபெற்றது. சைமன் குழு புறக்கணிப்பு வந்து அனைத்து கட்சிகள் ஒன்று கூடி புறக்கணிப்பை மேற்கொண்டதன் விளைவாக அனைத்து கட்சிகள் மாநாட்டை கூட்டுவதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டது. இந்தியாவுடைய டொமினியன் அந்தஸ்து, அதாவது வந்து இந்தியாவிற்கு டொமினியன் தன்னாட்சி எப்பொழுது பெறுவது என்ற ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி கொள்வதற்காக அனைத்து கட்சிகள் மாநாடு 1928ஆம் ஆண்டு மோதிலால் நேரு தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அறிக்கையே வந்து நேரு அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அடுத்து இந்த நேரு அறிக்கையோட அறிக்கைகள் என்னென்னலாம் இவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்றத பார்க்கலாம். முதல் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக இந்தியாவிற்கு தன்னாட்சி அந்தஸ்து என்ற டொமினியன் தகுதி. இந்தியாவிற்கு தன்னாட்சி அந்தஸ்து என்ற டொமினியன் தகுதி. ரெண்டாவது பாயிண்ட்டு, மத்திய சட்டப்பேரவைகள் மற்றும் மாகாண சட்டப்பேரவைகளில் கூட்டு மற்றும் கலவையிலான வாக்காளர் தொகுதிகளுடன் தேர்தலை நடத்துவது. சரிங்களா? மத்திய சட்டப்பேரவை மாகாண சட்டப்பேரவைகளின் கூட்டு மற்றும் கலவையான வாக்காளர் தொகுதிகளுடன் தேர்தலை நடத்துவது. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா, மத்திய சட்டப்பேரவை மற்றும் முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக உள்ள மாகாண சட்டப்பேரவைகளில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு. சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். மத்திய சட்டப்பேரவை மற்றும் முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக உள்ள மாகாண சட்டப்பேரவைகளில் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு. அதுபோல் அது மட்டுமல்லாமல் இந்துக்கள் சிறுபான்மையினராக உள்ள வடமேற்கு மாகாணங்களில் இடஒதுக்கீடு. சரியா? இந்துக்கள் சிறுபான்மையினராக உள்ள வடமேற்கு மாகாணங்களில் இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, பொது வாக்களிப்பு மற்றும் அடிப்படை உரிமைகளை வழங்குவது. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேரு அறிக்கையில் அனைத்து கட்சி மாநாட்டில் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இந்த தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு முகமது அலி ஜின்னா என்ன பண்ணுறாருன்னா ஒரு புதிய தீர்மானத்தை கொண்டு வராரு. அது என்ன சார் தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மத்திய சட்டப்பேரவைகளில் முஸ்லீம்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து முன்வைக்கிறாரு. மூன்றில் ஒரு பங்கு இடங்களை வந்து வழங்கப்பட வேண்டும்னு முன்வைக்கிறாரு. சரிங்களா? இவருடைய கோரிக்கை, இவருக்கு ஒரு ஆதரவாக ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேருனா தேஜ் பகதூர் சாப்ரு. தேஜ் பகதூர் ஷாப்ரு அப்படின்றவர் வந்து இவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாற்றத்தை தராது, இந்த கோரிக்கைகள் வந்து மாற்றத்தை தராது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாரு. இந்த செயல்பாடுகள் அனைத்துமே அனைத்து கட்சிகள் மாநாட்டில் கொண்டு வரப்பட்ட அனைத்துமே வந்து தோல்வியை கண்டன. இதை கண்ட முகமது அலி ஜின்னா 14 அம்ச திட்டத்தை முன்மொழிந்தார். அதுவும் நிராகரிக்கப்பட்டது. அந்த தருவாயில் அதற்கு முன்னாடி வரை பார்த்தீங்கன்னா இந்து முஸ்லீம்களின் ஒற்றுமையின் தூதராக செயல்பட்ட முகமது அலி ஜின்னா தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறார். அவர் எண்ணத்தை அதுக்கப்புறம் அவருடைய மாற்றங்கள் என்னவாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முஸ்லீம்களுக்கு தனிநாடுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து அவர் வலியுறுத்தி சொல்கிறாரு. சரிங்களா? இது எல்லாமே நேரு அறிக்கைக்கு அப்புறம் கொண்டு வரப்பட்ட செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் TNPSC வினாவில். ஏன்னா நேரு அறிக்கைக்கு பிறகுதான் வந்து என்ன சொல்லியிருக்கா, முகமது அலி ஜின்னா வந்து முஸ்லீம்களுக்கு தனிநாடு வேணும் என்ற ஒரு கோரிக்கையை வந்து கொடுத்துருக்கிறாரு. அப்போ கண்டிப்பாக வந்து இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். TNPSCயில் கண்டிப்பாக இந்த வினாவடியை கேட்பாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக வினாவை கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். சரியா? ஏன்னா இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸுடைய 1885 தொடங்கப்பட்ட பிறகு பல மாற்றங்களை வந்து கண்டிருந்தாலும் கூட இங்கு வந்து இதுவரையில் இந்து முஸ்லீம்களுடைய செயல்பாடுகள் வந்து ஒற்றுமையாக இருந்தாலும் கூட இது இனிவரும் காலத்தில் இந்து முஸ்லீம்களுடைய ஒற்றுமை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிய ஆரம்பிக்கிறது. சரிங்களா? இப்போ நம்ம 1885லேருந்து 1928 வரையிலான செயல்பாடுகள் வரைய இந்திய தேசிய காங்கிரஸுடைய செயல்பாடுனா தொடர்ந்து பல வீடியோக்களாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து வரக்கூடியது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து 10ஆம் வகுப்பு புத்தகத்திலேருந்து நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்கிறேன். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து 1930ஆம் ஆண்டு 29 மற்றும் 30களில் நடைபெற்ற நிகழ்வுகள் என்ன. சரியா? அடுத்து தொடர்ந்து அது அடுத்தடுத்த வீடியோக்களாக உங்களுக்கு வரப்போகுது. 10ஆம் வகுப்பு இந்திய தேசிய காங்கிரஸை நான் முடிச்சிட்டேன்னா அடுத்து 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸுடைய செயல்பாடுகளையும் விடுதலை போராட்டத்தையும் கொண்டு வருவேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்ட இயக்கங்களை பற்றியும் நம்ம இந்த அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய தகவல்கள் தெளிவான முறையில் உங்களுக்கு புரியும். என்னை ஃபாலோ பண்ணுங்கள். சமூகவியல் ஒரு பார்வை என்ற சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். TNPSCயில் என்னால் முடிந்தவரை உங்களுக்கு தகவல்கள் கொடுத்துட்டே இருக்கிறேன். சரியா? பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.